அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில நாட்களாக காவல்துறை குறித்து பல்வேறு எதிர்மறையான விமர்சனங்கள் எழுந்து வரும் நிலையில் தற்போது உதவி ஆய்வாளர் செய்திருக்கும் இந்த காரியமானது காவல்துறைக்கு நல்ல பெயரையும் இவருடைய செயலுக்கு பொதுமக்களிடையே நல்ல வரவேற்பும் கிடைத்து வருகிறது. இவர் அப்படி என்ன செஞ்சார் என்பதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் பகுதியில் எம்ஜிஆர் நகர் இருக்குது. இந்த நகரை சேர்ந்தவங்க தான் நாகராஜன் பார்வதி தம்பதியினர். இவங்களுடைய மகன் தான் பெரியமுத்து. இவருக்கு 16 வயசு ஆகுது. பெரியமுத்து அங்குள்ள ஒரு தனியார் பள்ளியில் 10ஆம் வகுப்பு படிச்சுட்டு வரான். கடந்த வெள்ளிக்கிழமை பள்ளிக்கு சென்றுவிட்டு மாலையில் தன்னுடைய சைக்கிளில் அவன் வீடு திரும்பிக்கிட்டு இருந்தான். அப்போது அவனுக்கு பின்னால் வந்த ஒரு மினி பஸ் ஒன்று மாணவனுடைய சைக்கிளுடைய பக்கவாட்டில் இடிக்க நிலை தடுமாறி மினி பஸ் மீதே அந்த மாணவனான பெரியமுத்து விழுந்திருக்கிறான். அப்போது மாணவனான பெரியமுத்துவுடைய சட்டையானது மினி பஸ்ஸிலே வந்து சிக்கியிருக்கு. இதனால் சிறிது தூரம் சாலையிலேயே அவன் தரதரவென இழுத்து செல்லப்பட்டும் உள்ளான். இதில் பெரியமுத்துவுக்கு காயமும் ஏற்பட்டது மட்டுமின்றி அவனுடைய சைக்கிளும் சேதமடைந்தது, சீருடையும் கிழிந்தது. மேலும் அவனுடைய நோட் புத்தகங்களும் கிழிந்துவிட்டது. இதை பார்த்த தாளமுத்து நகர காவல் உதவி ஆய்வாளரான முத்துராஜ் மற்றும் போலீசார் உடனடியாக காயமடைந்த அந்த மாணவனை மீட்டு தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உடனடியாக சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் விபத்து குறித்து சம்பந்தப்பட்ட மினி பஸ் உரிமையாளரிடம் உதவி ஆய்வாளரான முத்துராஜ் விசாரணையும் நடத்தினார். இதையடுத்து அவனிடமிருந்தே, அதாவது அந்த மினி பஸ் உரிமையாளரிடமிருந்தே மாணவனுடைய மருத்துவ செலவுக்கு தேவையான பணத்தை எல்லாம் பெற்று அவர் மருத்துவமனையில் செலுத்தினார். அதன் பிறகு அந்த மினி பஸ் உரிமையாளரிடமே பணத்தையும் பெற்று அந்த சேதமடைந்த மாணவனின் பழைய சைக்கிளுக்கு பதிலாக புதிதாக ஒரு சைக்கிளையும், கிழிந்த அந்த மாணவனுடைய சீருடைக்கு பதிலாக புதிதாக சீருடையும் வாங்கி நேரிலேயே அந்த மாணவனுடைய வீட்டுக்கு வந்து அவர்களின் பெற்றோரின் முன்னிலையில் அந்த மாணவனுக்கு புதிய சைக்கிளையும் சீருடையும் கொடுத்தார். மேலும் விபத்தின் போது கிழிந்து போன நோட் புத்தகங்கள் மற்றும் இதர புத்தகங்களுக்கு அந்த பஸ் உரிமையாளரிடமிருந்தே பணத்தை பெற்று அதையும் அவர் புதிதாகவே வாங்கி மாணவனை சந்தித்து நேரிலேயே அதை வழங்கினார். இதன் காரணமாக இந்த உதவி ஆய்வாளரான முத்துராஜுடைய இந்த செயலை பார்த்த அந்த பகுதி மக்களும் சமூக ஆர்வலர்களும் அவரை செயலை பாராட்டியும் வருகிறார்கள். பெரியமுத்துவின் பெற்றோரும் இந்த உதவியை நாங்கள் என்றைக்குமே மறக்க மாட்டோம் எனவும், இப்படி ஒரு உதவி ஆய்வாளர் எங்களுடைய பகுதிக்கு கிடைத்ததற்கு நாங்கள் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் எனவும் அவர்கள் மனதார நன்றியும் தெரிவித்துள்ளனர்.
கடந்த சில நாட்களாகவே லாக்அப் டெத், மாவுக்கட்டு விவகாரம் என காவல்துறை குறித்து பல்வேறு எதிர்மறையான விமர்சனங்கள் எழுந்து வரும் நிலையில் விபத்து ஏற்படுத்திய மினி பஸ் உரிமையாளரிடமே பேசி அந்த மாணவனுக்கு வேண்டிய உதவிகளை செய்த, மருத்துவ உதவி, சைக்கிள் மற்றும் புத்தகங்களை வாங்கி கொடுத்த உதவி ஆய்வாளருடைய இந்த செயலுக்கு பொதுமக்களிடையே தற்போது நல்ல வரவேற்பும் கிடைத்து வருகிறது. இது தொடர்பான வீடியோவும் புகைப்படங்களும் தான் சமூக ஊடகங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருகிறது. இந்த வீடியோவை பார்க்கும் பலரும் தங்களுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகிறார்கள். இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் அதே போல் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். செயலை பாராட்ட நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நினச்சா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.